வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 நவம்பர் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வரும் நாட்கள் தமிழகத்தை பொறுத்தவரை பகல் நேரங்களில் வெயிலும், மாலை நேரங்களில் மழையும், இரவு நேரங்களில் பனிப்பொழியுமாக மூன்று விதமான வானிலையாக அமைய இருக்கிறது. அதேவேளையில் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு சற்று காலதாமதம் ஆகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 7ஆம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் அந்தமானுக்கு வடக்கு பகுதி, மியான்மருக்கு மேற்கு பகுதி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை நவம்பர் 2ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் வங்கக்கடலில் உருவாகி மோந்தா புயலாக வலுப்பெற்று ஆந்திராவில் கரை கடந்த நிகழ்வு வடக்கு நோக்கி பயணித்து இப்போது மேற்கு வங்கத்துக்கு வடக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளது. மன்னிக்கணும், வங்காளதேசத்துக்கு வடக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டது. அந்த நிகழ்வு வரும் நாட்கள் செயலிழந்து இப்போது வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு ஒரு வளிமண்டல சுழற்சியாக ஒன்றிணைந்து, இது ஏற்கனவே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலையிருக்கும் அந்த நிகழ்வும் செயலிழந்து ஒன்றிணைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து வங்காளதேசத்தில் தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு செயலிழந்து தமிழகத்துக்கு வரும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இந்த நிகழ்வு வங்காளதேசத்தில் தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வரும் நாட்கள் தமிழகத்தில் வட மாநிலங்களிலிருந்து வரும் குளிர்காற்று தமிழகத்தில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் குஜராத்துக்கு மேற்கு பகுதி வட கிழக்கு வங்க அரபிக்கடலில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி செயலிழந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு நாளை மேலும் செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியாக குஜராத்தில் தரையேறி இந்த நிகழ்வு ஒரு வளிமண்டல சுழற்சியாக இமயமலையை ஒட்டியே பயணிக்கும் என்றும் உள்நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. முதலில் நவம்பர் 2ஆம் தேதி நாளை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கொடுக்க இருக்கிறது. பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் புதுச்சேரி, மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை நவம்பர் 2ஆம் தேதி. நவம்பர் 3ஆம் தேதி மேலும் பரப்பில் அதிகரிக்கும். தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தஞ்சாவூர் கிழக்கு பகுதி, மேலும் திருவாரூர், நாகப்பட்டினம், கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் கூடுதலான பரப்பு என்பது புதுச்சேரி, புதுச்சேரி வடக்கு பகுதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 3ஆம் தேதி. நவம்பர் 4ஆம் தேதி மேலும் பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளின் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மதுரை, மதுரை வடக்கு பகுதியில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 4ஆம் தேதி, நவம்பர் 5ஆம் தேதி மேலும் பரப்பில் அதிகரித்து தென் மாவட்டங்கள் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் மட்டுமே. அதிகாலை நேரங்களில் குளிர் இருக்கும், பகல் நேரங்களில் வெயில் இருக்கும். இப்படிப்பட்ட வானிலை வரக்கூடிய நாட்களில் இருக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 6ஆம் தேதியை பொறுத்தவரை அந்தமானுக்கு புதிய காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மேற்கே முன்னேறி வரும் பொழுது மேலும் தென்சீன கடலிலிருந்து ஒரு தீவிர நிகழ்வு செயலிழந்து அந்தமானில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சியோடு ஒன்றிணைந்து இந்த நிகழ்வு சற்று மேற்கே நகர்ந்து தெற்கே முன்னேறி வரும் என்பதால் வட மாநிலங்களிலிருந்து வரும் குளிர்காற்று தடை ஏற்படும். இதன் காரணமாக தமிழகத்தில் வட மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வழியில் நவம்பர் 7ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகும். அந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. நவம்பர் 7ஆம் தேதி ஆங்காங்கே அங்கே தென் மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. நவம்பர் 8ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 8ஐ விட 9, 10, 11ஆம் தேதி வரை இந்த நிகழ்வு தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை கொடுத்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல சுழற்சி அதே வேளையில் வங்கக்கடலில் வரும் காற்று சுழற்சி நவம்பர் 6ஆம் தேதி வரும் காற்று சுழற்சி நவம்பர் 8ஆம் தேதி தென்சீன கடலிலிருந்து வரும் நிகழ்வோடு ஒன்று இணைந்து சற்று தீவிரமடைந்து தெற்கே முன்னேறி வரும். இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு தீவிரமடைகிறது என்று வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு அதிகபட்சம் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து தெற்கே முன்னேறி வந்து இலங்கையில் தரையேறி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு முழுமையான வடகிழக்கு பருவமழையை மீண்டும் நவம்பர் 12ஆம் தேதியிலிருந்து மழை கொடுக்க இருக்கிறது. முழுமையான வடகிழக்கு காற்று மீண்டும் 12ஆம் தேதி முதல் தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது. இதன் காரணமாக நவம்பர் 12ஆம் தேதி கடற்கரையோர உள்ள மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பது. உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்பது. நவம்பர் 13ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வு ஒரு வாரம் பயணிக்க இருக்கிறது. தமிழகத்திலும் நல்ல மழைப்பொழிவாக நவம்பர் 12ஆம் தேதி கொடுக்க இருக்கிறது. நவம்பர் 12 விட 13 தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் காலை 10 மணிக்கே மழை தொடங்கிவிடும். விட்டு விட்டு மழை இருக்கும். மாலை நேரங்களில் பரவலான மழைப்பொழிவு, தொடர் மழை போல மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
பெரும்பாலான நேரங்களில் மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 13, 14, 15, 16 தேதிகளில் இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு தீவிரமடைகிறதோ அந்த அளவுக்கு மழைப்பொழிவும் கூடுதலான மழைப்பொழிவாக கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தீவிரமடைந்து குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா அல்லது ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவே குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆனால் இந்த நிகழ்வு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 12ஆம் தேதி முதல் மீண்டும் ஒரு வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக வெப்பச்சலன மழை நவம்பர் 2ஆம் தேதி சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், நவம்பர் 3ஆம் தேதி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 4ஆம் தேதி மதுரைக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 5ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 6ஆம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் வளிமண்டல சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகும். அந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கு நவம்பர் 7ஆம் தேதியிலிருந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 7, 7ஐ விட 8 கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 8ஐ விட 9, 10, 11 தேதி தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வளிமண்டல சுழற்சி வட மாவட்டங்களை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் வங்கக்கடலில் அந்தமானுக்கு நவம்பர் 6ஆம் தேதி காற்று சுழற்சி வர இருக்கிறது. மேலும் ஒரு நிகழ்வு தென்சீன கடலிலிருந்து ஒரு தீவிர நிகழ்வு செயலிழந்து நவம்பர் 8ஆம் தேதி வங்கக்கடலில் இருக்கும் காற்று சுழற்சியோடு ஒன்றிணைந்து சற்று தீவிரமடைந்து இந்த நிகழ்வு சற்று மேற்கே முன்னேறி வந்து மீண்டும் தெற்கே வந்து இலங்கை மீது தரை மீது ஏறி குமரிக்கடல் வழியாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ அல்லது தீவிர நிகழ்வாகவோ பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இப்போதைக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக இலங்கை மீது தரை மீது ஏறி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் நவம்பர் 12ஆம் தேதி முதல் முழுமையான வடகிழக்கு பருவமழை மீண்டும் கொடுக்க இருக்கிறது. நவம்பர் 12ஐ விட நவம்பர் 13ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு மீண்டும் காலை 10 மணிக்கே மழை தொடங்கும். விட்டு விட்டு மழை இருக்கும். மாலை நேரங்களில் தீவிரமாக இருக்கும். இப்படிப்பட்ட வானிலையாக நவம்பர் 12ஆம் தேதிக்கு பிறகு அமைய இருக்கிறது. இந்த நிகழ்வு நவம்பர் 12, 13, 14, 15, 16 தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு தீவிரமடைகிறதோ அந்த அளவுக்கு மழைப்பொழிவும் கூடுதலான மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு சாதாரணமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவே மேற்கு நோக்கி பயணித்தாலும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வு தீவிரமடைந்தால் மேலும் மழைப்பொழிவு அதிகரித்து கூடுதலான மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் இப்போதைக்கு தென் மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் நவம்பர் 7ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும். நவம்பர் 7ஐ விட 8, 9, 10 தேதிகள் ஒரு நல்ல மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக நாளை முதல் வட மாவட்டங்களுக்கு மழை தொடங்க இருக்கிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.